என்ன வேண்டாமே
கை நடுங்குது பாரு.
அங்கே கெட்டவர்க்கு போத்த
வேற யாரும் இது நல்லா பாப்பா
ராமா உட்பதமரே என்னாலோ நான் மனமே.
பாப்பா, I love you.
I love you. அண்ணா
I love you.
அத்தை தடகியே தன்மதிட்டு
சண்டாளி குடிக்கிட்டோம். போலாமா?
எங்க எனக்கு திருப்பி போயிடாமா வரமாட்டேன். அங்கே தன்மதிட்டு
போலாமா? 10 ரூபா தரேன்.
அங்கே தரணி புகை காத்தவர தலகிய தன்மதிட்டு தரணி புகை காத்தவர அத்தே தினையே மனமுடிக்க
ஆமா தாயி.
அங்கே மனமுடிக்க அடிய அந்த சிவதனுசே புரிந்தவர
அண்ணான்னு சொல்லாதீ.
என்னத்தான் வேணும்? என்ன வேணும்? ஏன் உங்க வீட்டுக்காரி படுத்து தூங்கிட்டு இருக்கிறா, என்ன கூப்பிடுறாரு?
இலகே மனமுடிக்க சிவதனுசே புரிந்தவர
கட்டுனா வெளி விட்டு போயிடுவாமா. உதச்சுற கொட்டை போட
போடா
ஆகடே.
வணக்கம் பணிவார்ந்த வணக்கம்.
அர்ரா டேய்.
ஆமா
இல்ல அவன் மட்டும் மூச்சு விடுறான். ஏமாமா அவன் மூச்சு விடுறப்ப பாரு மேலையும் கீழே ஆடி ஆடி போயிருது.
அவன்லாம்
ஏங்க அண்ணா இங்க வாங்கல தான்.
ஓய் ஆமா
ஏங்க குருபரண்டா ஏ வாடா வெளிய.
குருபர
வாங்குங்க.
அவனுக்கு வவுத்தால போகுதாயா, அவனுக்கு விட்டுங்கய்யா.
அம்மா தேவி சி தேவி.
அம்மா குருவர் மாமா.
ஐயோ
டேய் டேய் நானே
ஐயோ அம்மா, ஏம்மா
ஏங்க இப்படி அழகா ஒரு பொண்ணு வந்திருக்குனே, என் கூட பேசுறதுக்கு அட பக்கத்துல தான் வாயாண்டா.
வந்திருக்கீங்களே? இல்லம்மா, அடுத்த ஐயர்மால போறோம். டேய் ஒரு முண்டை, அங்க என்ன பண்ற?
இல்லை ஒன்னெல்லாம்
ஏங்க
ஓய்
பிடிக்கிறாங்க நானே.
என் கூட பேசுறதுக்கு
ஏய்
பேசுறதுக்கு
ஒரு குஞ்சான குஞ்சு கூட இல்லைங்க.
அதான் எல்லா பிள்ளைகளும் குஞ்சிக்கே அழுகுது நிக்கிட்டே.
இல்லையா?
அப்பா ஏய் குஞ்சா வேணும் பாருப்பா, குஞ்சு பாரு கிள கழிச்சிட்டு தொங்குது பாருங்க ஒண்ணு.
அப்படி கேளுடா அம்மா. அம்மா அம்மா ஓய், ஆ இல்ல எனக்கே பண்ற
ஏங்க என் கூட பேசுறதுக்கு ஏன்டா அங்க கை வைக்கிற? என் கூட பேசுறதுக்கு யாரா இருக்கிறாங்களா இல்லையா?
இருக்காருமா.
யார் இருக்கிற?
நல்ல ஆளு, உயர்ந்த ஆளு.
நல்ல சரி சரி
என்ன மச்சான் எடுத்துடுறா மச்சான், காலைல தரேன் உனக்கு.
ஓய் என்னது?
போட தரல மச்சான், என்ன போய் என்ன 20 ரூபா?
விடு விடு, சாமி சத்தியமா 20 ரூபா அந்த ராமே அது விடு.
சரி 50 70 ரூபா கொடுக்குறனால பெருமை எடுத்து சொல்லு.
அம்மா
அண்ணா என் கூட நான் போன நல்லா பேசுவாரா?
நல்லா பீச்சு வருமா?
அவ எப்பேற்பட்ட ஆளு?
நல்லா பெரிய ஆளுமா அவரு.
ஏங்க அண்ணா
அடுத்து தேவடியா முண்டைங்களா?
அடிக்காம பேசுவேன்.
யாரு? ஏய் வாடா இங்க.
ஆறா தேவடியாங்கிற, ஆறா தேவடியாங்கிற,
ஐயோ இதுக்கு நடிக்குமா சாமி சாமியா இருக்குங்க.
ஏங்க நல்லா பேசுவார் அவர்கிட்ட போனா?
நல்லா பேசுவாருமா.
அப்படியா?
ஆமா நல்லா பீச்சுவார், எல்லாம் நல்லா பேசுவாருமா.
போய் பேசட்டுமா? என்னத்த உங்களை நம்பி தான் நாங்க போறோம்.
நம்புமா, சத்தியமா நம்புனா தூக்கு போயிடுறீங்க.
அப்படியா? உன்னை நம்புனா
சரி நம்புனா
என்னடா உளறி இருக்கிற?
நம்பலாமா? அம்மா டின்னு பேர் முண்டை நம்பலாம். போ போ பேசு போ போ.
போய் பேசட்டுமா? நான் உடனே போறேன். ஏய் இங்க என்ன பண்ற?
என்ன பண்ற? ஐயோ ஐயோ,
என்ன பண்ற? பாரு ஓடாதீங்க.
இல்ல, உன்னால என்ன பண்ண முடியும்?
ஏ கோமாளி,
என்னடா பண்ண முடியும்?
ஏ நானும் ஏதோ வண்டி பார்க்கலான்னு தான்.
என்ன பண்ணுவ?
அண்ணா கோமல்லா புடி புடி தேக்கோ.
ஓய் தேக்கோ ஐயா அண்ணான்னு சொல்லாத.
அண்ணன்னா பெண்களை கண்டால் ஏன்டா
ஓடி தோரா. அண்ணனா என் கூடியா பிறந்த நீ சரியில்லை போ.
ஏகே கோமாளி மாமா,
I love you.
Love யூவா? ஐயோ செத்து போயிருவியா?
செத்து விடாதா. ஏ கோமாளி, இந்தாடா.
ஏன்டா டேய்
என்ன பண்ற?
கால தோக்கறேன்.
கோமாளியா, இந்தா கோமாளியா.
டேய் என் அட கருமாந்திரம் இப்படி நின்னு தொலை.
ஏய், இந்த மூட்டை வச்சு கழுத்து இருக்குடா.
பயப்படாத. ஓய் போட்டா
ஏன்டா உரசிட்டு நின்னா நிக்க மாட்டேங்குமா?
அப்படின்னா நல்லா சூடாகும்.
அப்படி கொஞ்சம் அப்படியே கேரட் சீவர் கட்டிட்டு சீவி போடுவாமா. என்கிட்ட ஏதோ வச்சுக்கிட்டீங்கன்னா.
கொஞ்சம் செய்ய அப்படின்னா அப்புறம் யாருக்கிட்ட போவா?
நீ வச்சுக்கிறது. அண்ணனா, இப்படி அழகா ஒரு பொண்ணு வந்திருக்குமே, எங்களை பார்த்தா ரசிக்க மாட்டியா?
பொண்ணு வந்துக்கிறியே. நான் சூப்பரா செய்வேன். அப்படியே நசுக்கி சொல்றேன்.
எதை பாடல் பாடுவியா?
கையை ஒடிச்சு கொலாலி பிரிச்சு விட்டுருவாமா.
ஈ அடிக்குமாயா?
செட்லயே மோசமான பொம்பளை ஒண்டித்தாமா.
பாடு.
ஏன் நிக்க சொன்னா படுத்துக்குவியா?
தெரிஞ்சுக்கா.
ஓய் I love you. மட்டை கோட்டை கொடுக்கு.
அழகான ஒரு பாடல் பாடுங்க.
அழகான ஒரு பாடல், ஒரே பாடல்.
ஆமாங்க. எடுத்து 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 விடுங்க பார்க்கலாம்.
ஏ மத்த எடுத்து எடுத்து விடுவாயா? நீ தாங்க மாட்டேன்.
என்னத்த அப்படியே வண்டி பிடினா 6 மாசத்துக்கு எந்திரிக்காம படுத்திருப்பேன்.
எடுத்து விட்டுனா
பாடுறா தான்.
ஆ பாடு.
ஏன்டா மதா?
ஓய் சி ஓய்
ஏய் என்னடா என்னோட பார்த்து பாக்குற?
சொல்லலாம்.
வாயை திறக்கிறேன்.
ஆ ஆ வாய் தர,
வாயை திற.
நீங்க வைங்க.
வாய் தரல கொடுக்குற.
என்னத்த
இது இது வாழைப்பழம்.
இல்ல பாட ஆரம்பிக்கிறேன்.
ஆ ஆ
நான் பாடுன்னு ஆரம்பிச்சேன். எஸ்பி பாலசுப்ரமணியம் செத்து போயிட்டாராயா?
அந்த அளவுக்கா?
உன் பாட்டு கேட்டா ஒரு உசுரா எடுக்கணுமா?
என்ன பண்ண? ஏ அதுக்கெல்லாம் உசுரோட இருக்கக்கூடாதுன்னு அதனால இல்ல, தப்பா நினைக்காத.
ஏய்
இப்ப நான் பாட ஆரம்பிச்சா அப்புறம் அவருக்கு யாரும் பட்டம் தர மாட்டாங்கல்ல.
நீ குழாய் மூட்டு பாடு பார்க்கலாம்.
பாட்டா பட்டா மூச்சிடி என் தொட்டாங்குச்சிடி.
ம் பாடு. ஆ பாடுறா பாடுறா.
இரா அவனுக்கு தெரியல என்ன பண்றதுன்னு. சரி இளவு வீட்டுக்கு அடிக்கிறேன். என்னடா பண்ற?
ஏய் ஏ டிப்பர் புண்டா நீ பாடுறா.
அட வச்சா வாழ்றே. இரா என் மத்தளக்காரன் மூத்திரம் பல பலனே மினுக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கனவுல கைய பிடிக்கணும். காலையில உனக்கு ஊம்பா
ஏய்
உண்மையில நல்லா தான் அவனுக்கு டேஸ்டா.
என்ன என்ன பண்ணணும்?
காலையில இல்லையா? காலையில நம்ம கோயிலுக்கு போகணும்.
ஏன்டா உன்னால அது முடியுமாடா?
என்ன அண்ணா ஒரு நிமிஷம் அவனை 2 அடி அடினா அண்ணா. அவனை அடினா தான்.
நான் இருக்கிறேன்பா.
அவனு போக மாட்டா, எல்லாம் கழட்டி போட்டு வந்துட்டேன்.
நான் இருக்கிறேன்.
ஏய் அண்ணன் தம்பிக்கு சரி, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்.
அண்ணா என்ன பண்றடா?
ஓய் ஓ இந்த பாட்டு
ஏதோ பண்ணடா. ஏன்னா ஊமையார முடிச்சிட்டு இருக்கிற?
அவங்கள எதுக்கு நீ கூப்பிடுறீங்க?
ஏய் ஏதோ பண்ணி தொலைஞ்சிடுறா.
ஓ இந்த பாட்டு பிழை வந்து விட்டது, இது பிடிக்கல.
ஆமா, வேற பாட்டு இருக்குதா?
என்ன ஆகிற அதெல்லாம் டசன் கணக்கில் இருக்குது.
ஏய் ஏய் ஏய், தேர்ட் பண்ணி இதுல பாடாத.
கொணவல் நூட்டுல பாடுற மாதிரி பாடாத, நல்லா பாடு.
நல்லா பழைய காலத்து பாட்டு, அந்த பிள்ளை கரெக்ட் பண்ணியா அந்த பாட்டு அத பாடி சொல்லிடா.
அதே பாட்டு என்ன பண்ண? இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
அப்படி அப்படி
இங்கிலீஷ் படித்தாலும் ஐயால பாட்டு பாரு பொட்டி ஓட்டி
அது ஒண்ணுதான் வச்சிருந்தா அதுவும் போச்சா?
ஏன்னா அண்ணா நீ பாடுற பாட்டுக்கு பொட்டி ஓட்டுறது இல்ல
பாடமா குறைக்க நோண்டுனாமா வாடி. இங்க பாரு, இதுல இருந்து இதுவும் பிளை வந்து விட்டதா?
பாடு பாடு.
அண்ணா.
டேய் பொட்டியில கை வைக்காத வெட்டி போடுவேன்.
என்கிட்ட பாடு, நான் அதுக்கப்புறமேட்டு பாடி அந்த அம்மாட்ட காட்டுறேன்.
அங்க அமுத்து விட்டு நீங்க அடே சண்டாளி.
ஏ புல்லட் சாங்,
இன்னொரு பாட்டு தெரியுமா?
அதான் உலகம் நயன்தாரா நினை புண்டை உனக்கலாம் இல்ல
ஏண்ணா ஏண்டா இந்த பாட்டு மட்டும் தெரியுமா இல்ல வேற பாட்டு பாடுவியா?
ஏ புல்லட் சாங்
இல்ல பாடும்போது எதுக்குமா குறை குறைக்க வரீங்க?
வேற பாட்டு பாடுறா தான்.
வேற பாட்டு.
ஆமா
ஏ திருவிழான்னு வந்தா
சத்தா
பாப்பா பாப்பா இங்க வா, இருடா மச்சான் போ, நீ இங்க போய் தொலை முண்டா போடியாங்க. இவனு
சத்தியம்தான். அவன் பாட்டு பாடுக்கு அடிங்க.
திருவிழா போட்டா
திருவிழான்னு வந்தா இவ கோவில் ஐயா என்னடா பண்ற?
போவாது.
இவன் அடிடா. ஓ திருவிழான்னு வந்தா இவ கோவில் வர மாட்டான். எப்ப ஆடுவ? ஆட மாட்டான். ஏன் இடுப்புல பூச்சி வந்துச்சா?
ஏய் பாடுண்டா, பாடி தொலையேண்டா.
இத தூக்கியா
சரிங்க வா.
இத தூக்கியா.
நீயே ரொம்ப ஆட்டாத, கழுண்டு விழுந்து போயிட்டா தூக்கி வைக்க முடியாது. அப்படி இருந்தாலும் மழை வருகிறது, பாட்டு பாட முடியாது.
அதனால அண்ணா போனால் போகட்டும், பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
போய் போகட்டும், போனால் போகட்டும்.
அப்படி இருந்தாலும் தெய்வலோகத்தில் கூடினால் அது தேவர் சபை, இப்படி பூலோகத்தில் கூடினால் புண்ணியமான ராஜசபை.
இருந்தாலும் தேவர் சபை, ஆமா, ராஜபுனி சபை கண்டிப்பாமா.
இந்த ராஜசபைக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவிப்போம்.
சார்பாக
அண்ணா அப்படி இருந்தாலும் இந்த தீராக இருந்திருக்கும் தெய்வீக சபையிலே அரங்கேற்றம் செய்யல நாடகம் என்னடி?
அம்மா சபையில ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாகிய அதே தானே, ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாகிய எட்டாம் நாள் சண்டை அல்லையின் அரவான் அலுபுஜன் யுத்தம்.
அப்படியா?
ஆமாம்மா.
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு வாகம் வழங்கக்கூடிய 18 வாதபோர் யுத்தத்திலே 8ஆம் நாள் சண்டை
ஏய் ஏய் சண்டை
உண்மைதான்.
இல்லை என்றால் அரவான் அலுபுஜா சூரன் யுத்தம்.
யுத்தம் நாடகத்தில் தாங்கள் யார்?
இந்த நாடகத்திலே நாங்கள் யார்?
தாங்கள் பெயர் என்ன?
எங்களுடைய பெயர், என்னுடைய பெயர் என்ன?
என்ன?
அப்படி இருந்தாலும் நம்மளுடைய நாடகத்தை உலகமெங்கும் ஒளிபரப்ப வேண்டும் என்று
ஏய் ஏய் ஏய்
ஆமா
நம்மளுடைய யூடியூப் செல்வனன் அவர்கள்
ஆமா,
ஆமா.
நல்லா ஸ்டாண்ட் வச்சு எடுப்பாங்க.
எல்லாரும் ஸ்டாண்டு வச்சு வைப்பாங்க.
ஆனா அவர் விடிய 30 கையிலேயே வீடியோ எடுத்து ஒவ்வொரு வீடியோவும் அன்னன்னைக்கு போட்டு விடுவாரு.
ஏய் ஆமா,
அதனால யூடியூப்ல எல்லாருமே கண்டு மகிழலாம்.
கண்டு மையெல்லாம்
அவர்களுக்கு மனமார்ந்த ரெண்டு கலந்த வணக்கம். அடியம்மா, என்ன என்ன என்னது?
எல்லாம் செல்வம் தெருக்கூத்து வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என்ன எலெக்ஷன்ல நிக்கிற, லைக் பண்ணுங்க.
ஆமா, ஏ லைக் பண்ணுங்கடா. ஆமா,
அப்படி இருந்தாலும் நாடகத்தில் இருவரும் யார்?
அடியே.
ஏன் மச்சான்?